அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் அற்புதமான கால நேரம். ராசிநாதன் புதன் பகவான் 11வது வீடாகிய லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். லாபத்தை அள்ளி தருகின்ற, கிள்ளி தருகின்ற மாதமெல்லாம் லாபத்தை அள்ளி தருகின்ற மாதம். அபரிமிதமான வளர்ச்சி, தொழிலில் நல்ல முன்னேற்றம், புதிய தொழில் அமைப்புகள் அமையும், புதிய தொழில் தொடங்குவதற்கான காலம். உங்கள் கையில் இருக்கக்கூடிய சேமிப்புகள் எல்லாம் பொறுப்பான முறையில் நியாயமாக ஒரு வளர்ச்சிக்காக, வளர்ச்சியை நோக்கி முதலீடு செய்யக்கூடிய காலம். ஒரு இடம் வாங்குவது, வீடு கட்டுறது, அல்லது ஒரு சேமிப்பை வளர்ச்சி அடைவதற்காக தொழில் நிமித்தமாக முதலீடுகள் செய்வது போன்ற வளர்ச்சிக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கன்னி ராசி நேயர்களே, செய்தொழில வெற்றி, தொலை தூரங்களிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பூர்வீக இடங்களிலிருந்து மகிழ்ச்சிகரமான மங்களகரமான செய்திகள் உங்கள் காதுக்கு எட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், வீட்டில் பசங்களுக்கு திருமணங்கள், குழந்தை பாக்கியம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய மாதம் கன்னி ராசி அன்பர்களே.